வணக்கம், நான் டாக்டர் திலீபன். சமீபத்தில் நம்ம ஸ்க்ரப் டைஃபஸ்ங்கிற ஒரு காய்ச்சலை பற்றி அதிகமாக கேள்விப்படுறோம். இந்த காய்ச்சலை உண்டாக்குறது ஓரியன்ஷியா சுசுகா முஷிங்கிற ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியா ஒரு பூச்சி மூலியமாக பரவுது. அந்த பூச்சி நம்ம உடல்ல கடிச்சு ஒரு காயத்தை ஏற்படுத்தும். அந்த காயம் கருப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வலி இருக்காது. இந்த வலி இல்லாததுனால அதை நம்ம கண்டுக்காம விட்டுருவோம். ஆனால் இந்த காயத்தின் மூலியமாக தான் இந்த பாக்டீரியா நம்ம உடல் முழுக்க பரவுது. இந்த உடல் முழுக்க பரவி நம்மளுக்கு கடுமையான காய்ச்சல், தலைவலி மற்றும் உடல் வலியை இது உண்டாக்கும். இந்த மூன்று அறிகுறிகளும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக அருகில் உள்ள ஒரு மருத்துவத்தை போய் காட்டுங்க. அந்த மருத்துவர் உங்களுக்கு டெஸ்ட் எடுப்பார். அதாவது இன்டைரக்ட் ஃப்ளோரசன்ட் ஆன்டிபாடி டெஸ்ட் அல்லது ஐஜிஎம் எலைசா டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் எடுப்பார். ஆனால் அந்த டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த அறிகுறிகள்லாம் இருந்தாலே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு இரண்டு முக்கியமான மருந்துகள் இருக்குது. ஒன்று டாக்ஸிசைக்ளின், இன்னொன்று அசித்ரோமைசின். இந்த மருந்துகளை 7 நாளைக்கு நம்ம எடுத்தோம்னா இந்த நோயை குணப்படுத்திடலாம். இந்த மருந்துகள் எல்லா இடத்துலையும் கிடைக்குது, அரசு மருத்துவமனைகள்லையும் கிடைக்குது. ஒருவேளை இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம சரியாக எடுக்காமல் போனோம்னா இது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதாவது கல்லீரலை பாதித்து மஞ்சக்காமாலை ஏற்படுதல், சிறுநீரகத்தை பாதித்து சிறுநீரக இழப்பு ஏற்படுதல், அப்புறம் மூளையை பாதிக்கிறது, இதயத்தை பாதிக்கிறது போன்ற பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தி சில பேருக்கு உயிரிழப்பு கூட ஏற்படும். அதனால இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் சரியாக எடுத்துக்கோங்க. நன்றி.